Hello guys, welcome back to my channel. நான் உங்கள் Nani from Rising Star Nani. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று கந்த சஷ்டி விரதத்தோட டே ஃபைவ் பார்த்தோமா, இன்றைக்கி கந்த சஷ்டி விரதத்தோட டே சிக்ஸ். இன்றைக்கி சாமிக்கு என்னெல்லாம் பண்ண போகிறோம், என்னெல்லாம் பிரசாதம் வைக்க போகிறோம், எங்கெல்லாம் போக போகிறோம், எப்படி இருக்கும் இந்த நாள், அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. என்னடா இது, இத்தனை நாளை விட இன்றைக்கி கொஞ்சம் நிறைய மேக்கப்லாம் போட்டு நிறைய நகைலாம் போட்டு இவ்வளோ இவ்வளோ மேக்கப் போட்டிருக்காளே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஏன்னா நான் வந்து சாமி கும்பிட்டு ஃபங்க்ஷனுக்கு போகணுமா, ஸோ அதுக்கும் சேர்த்து இப்போவே ரெடி ஆகிட்டேன். ஓகே வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் ஓவராக ரெடி ஆகிட்டேன்னா, ஏன்னா வந்து பட்டு பாவாடை சட்டை போட்டிருக்கேன். இங்கே பாருங்களேன், இதை போட்டுட்டு என்னால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஸோ இன்றைக்கி வந்து கோலம் போடுறதுலேருந்து சாமிக்கு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுற வரையும் எல்லாமே எங்கள் அம்மா தான் பார்க்க போகிறீங்க. இத்தனை நாள் நான் பண்ணதை பார்த்தீங்கல்ல, இன்றைக்கி எங்கள் அம்மா பண்ண போகிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடனஞ்செய்யும் மயில் வாகனனார் கை.
அம்மா வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ திரும்ப நம்மளே போய் செம்பருத்தி பூ அறுத்துட்டு வர சொல்லிட்டாங்க. சரி வாங்க போய் அறுத்துட்டு வரலாம்.
கிண்கிணியாட மையல் நடனஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து
நான் பூ அறுத்துட்டு வர்றதுக்குள்ளே அலங்காரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ச்சே, அதை வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. பரவாயில்ல, இப்போ இந்த வீடியோ எடுப்போம் நம்ம. நான் நேற்று காட்டினேன்ல கொஞ்சம் பூவெல்லாம், அது எல்லாமே நாளைக்கு லாஸ்ட் நாளைக்கு ஃபுல்லாக வந்து வீடு ஃபுல்லாக தொங்க விட்டு அலங்காரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. இன்றைக்கே வந்து எல்லாத்தையும் எடுத்து சாமிக்கு யூஸ் பண்ணிட்டாங்க. நாளைக்கு என்னத்தை வைக்க போகிறாங்க நாளைக்கு தான் தெரியும். ஸோ கீப் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். சொல்ல சொல்ல பண்ணிகிட்டே இருக்காங்க பாருங்களேன், எவ்வளோ தூரம் சொல்கிறேன் நான்.
வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலாய் எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குரமகள் நினைவோன் வருக.
அம்மா ஒரு வழியாக சர்க்கோண கோலத்தை போட்டு முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் என்ன அளவுக்கெல்லாம் வரவே முடியாது எங்கள் அம்மாவால். நான் தான் அழகாக போட்டேன். ஆமாம் தானே நண்பர்களே?
ஆறு முகம் படைத்த ஐயா வருக நீரிடும் வேலவன் நித்தம் வருக சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக சரவண பவனார் சடுதியில் வருக. ரகன பவச ர ர ரிஹன பவ ஷரி ரி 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 வின பவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண ரகண பவ ஷர ர ர ர ர ர ர ரிஹன பவ ஷரி ரி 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 வின பவ சரஹண வீரா நமோ நம நிபவ சரஹண நிர நிர நிரண வசரஹன ப வருக வருக அசுரர் குடி கெடுத்த ஐயா வருக என்னை ஆளும்.
இன்னைக்கு முருகருக்கு வந்து பாலும் தேனும் தான் பிரசாதம். ஏன் இவ்வளோ சிம்பிளாக முடிச்சிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் வந்து சூரசம்ஹாரம் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கப்புறமா குளிச்சுட்டு அம்மா வந்து சாமிக்கு பிடிச்ச பிரசாதம் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் காலையில் வந்து நாங்கள் சிம்பிளாக வச்சுட்டோம்.
இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரையும் கிளியும்.
ஒரு வழியாக காலையில் பூஜை வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறோம். ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து பார்க்கலாம். முடிஞ்சால் அங்கேயே கூட பார்க்கலாம், ஏன்னா நாங்கள் அங்கேயே மதிய சாப்பாடு சாப்பிட்ருவோம். ஒரு வழியாக ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டோம். நாங்கள் போனது வந்து வளகாப்பு ஃபங்க்ஷனாக. ஸோ அங்கே வந்து கண்ணாடி வளையல் கொடுத்தாங்களா, இந்த ட்ரெஸ்ஸு கொஞ்சம் மேட்சாக இருக்கவும் ரெண்டு கையிலையுமே எட்டு எட்டு வளையல் போல் போட்டுட்டு வந்துட்டேன் நான். எனக்கு கண்ணாடி வளையல்னால் ரொம்ப பிடிக்குமா, ஸோ கொடுத்ததும் வாங்கி போட்டுக்கிட்டேன் நான். அப்புறம் வந்து நான் அங்கேயே சாப்பிட்டுட்டேன். அதை வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். அங்கே கொஞ்சம் கூட்டமாக இருந்ததுனால என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளகாப்புனாலே கொஞ்சம் வெரைட்டி ரைஸ்லாம் வைப்பாங்கல்ல, அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு சாதம் பருப்பு குழம்பு போட்டாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். நான் உங்களை திரும்பவும் ஈவினிங் சந்திக்கிறேன்.
கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் ஷண்முக நீயும் தனியொளியவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக.
ஹலோ காய்ஸ், நான் அம்மாவும் சூரசம்ஹாரம் பார்த்து முடிச்சிட்டோம். சூரசம்ஹாரம் பார்த்தா தலை குளிச்சுட்டு வந்து தானே சாமி கும்பிடணும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டுமா? டடா! ஒரு வழியாக குளிச்சு முடிச்சு ரெடி ஆயிட்டேன். இப்போ நம்ம சாமி கும்பிட்டுலாமா? எங்கள் அம்மா வந்து இப்போ சாயந்தரத்துக்கு முருகருக்கு வைக்கிறதுக்கான பிரசாதம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு படைக்கக்கூடிய ரொம்ப ஃபேமஸான பிரசாதமாக. அது என்னன்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன், முடிஞ்சால் கெஸ் பண்ணுங்க. நான் சாமி கிட்ட வைக்கும் போது சொல்கிறேன். இதுதான் அந்த பிரசாதம். இது இன்னும் வந்து அல்வா மாதிரி வரும். கெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சாமி கிட்ட வைக்கும் போது கட்டாயம் சொல்கிறேன்.
இன்னொரு பிரசாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச தயிர் சாதம் தான். இது ரெண்டும் தான் இன்னைக்கு ஈவினிங் சாமிக்கு பிரசாதம். I think இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஏன் காலையில் பிரசாதம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்ததுன்னு. இது ரெண்டும் ஈவினிங் வைக்கலாம் அப்படின்றதுனால தான் அம்மா வந்து காலைல ரொம்ப சிம்பிளாக வச்சுட்டாங்க.
ஆறு முகமும் மணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்.
இப்போ முருகருக்கு என்ன பிரசாதம் வச்சுருக்கோம் அப்படின்றத சொல்லிடலாமா? முன்னாடியே யாராவது கெஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்றைக்கி முருகருக்கு என்ன பிரசாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் திருப்பாகமும். சூரசம்ஹாரம் அன்னைக்கு முருகருக்கு ரொம்ப ஃபேமஸான ரொம்ப பிடிச்ச பிரசாதம் அப்படின்னா அது வந்து திருப்பாகம் தானா. ஸோ அதை தான் இன்றைக்கி வந்து முருகருக்கு நம்ம பிரசாதமாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம சாமி கும்பிட்டலாமா?
நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்.
இன்னைக்கான பூஜை வெற்றிகரமாக சிறப்பாக அழகாகவே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து இதை விட கொஞ்சம் கிராண்டாகவே இருக்கும். கொஞ்சம் தான் கொஞ்சம் கிராண்டாக தான் இருக்கும். அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீப் வாட்சிங். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரையும் டாடா, பாய்.